மகாகவி ஈரோடு தமிழ் அன்பன் அவர்களின் தொண்ணூத்தி இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கவியரங்க தலைவர் அவர்களுக்கும் அவையோருக்கும் எனது மாலை வணக்கங்கள்.
பாராட்டுக்குரிய கவிஞருக்கு பூமாலையும் சூட்டி மகிழ்கின்றேன்.
வணக்கம். பெண்களுக்கு சீர் கொடுப்பார்கள். நான் இன்று கவித்தகப்பனுக்கு சீரெடுத்து வந்தேன். தேமா புளிமா என ஒரு வெண்பா. அவர் எங்களுக்கு வாய்த்த வரம். சென்னி மலை தந்த கவிச்செம்மல், பேரிடியாய் அன்னை தமிழில் கவி பாடும் அன்பன், நடராசன் வள்ளியம்மாள் மைந்தன் ஜெகதீசன் பாடாத மேடை இல. ஈரோடு தந்த தமிழ் பேரேடு, அந்நாளில் சீரோடு பாடும் வானம்பாடி ஊரோடு தன் பெயரை சேர்த்தே புனைப்பெயராக்கினாய் அன்பன் தமிழன்பன். ஆம், பாரதிதாசன் மற்றும் பாப்லோ நெருடா இருவரும் உன்னை கவர்ந்த பெருங்கவிகள். தம்மொழி தாயாக அந்நிய ஆங்கிலம் உம் தோழி ஆனதே காண். சுயமரியாதை உம் கொள்கை பிடிப்பு, சுய சிந்தனை தங்களது கையெழுத்து பிரதியாகும். எண்பது ஆண்டுகள் செய்தாய் தரமாய் எழுத்துப்பணி. மரபோ புதினமோ ஐக்கூவோ நாடகமோ ஓரணியில் சீராக வந்துவிடும் தேராக உங்களது உச்சரிப்பில் செய்திகள் வாசிப்பு எங்களுக்கு வாய்த்த வரம். சென்றியு உன்னை கவர்ந்த கவி வடிவம் ஒன்றாய் இணைத்தாய் பழமொழியை நன்றாய் கிடைத்தது எங்களுக்கு அற்புதமாய் ஒரு கூடை பழமொன்றியும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு.
வார்த்தைகளுக்கு வகிடெடுத்து புகழ் மணக்கும் கவிதைகள் கோர்த்து தமிழன்னைக்கு புகழ் மாலை சூட்டிய ஈரோட்டு கவிஞரே, கவி தேரோட்டும் அழகரே.
ஈரோடு தமிழன்பன் தாத்தா கவிதை. பூந்தளிர் நானே கவி படிக்க உங்கள் முன் வந்தேனே.
தண்டமிழ் கவிதை பல தரமாய் ஓர்ந்து அமிழ்தாய் இனிக்க அனைத்தும் தந்தாய்.
தமிழ் கவிதையின் விடிவெள்ளியே, சொற்களின் சூறாவளி நீ.
குமுதினுக்கு வந்துதித்த குலவிளக்கே, குவியத்தில் உன்மொழிக்கு மயங்குவரே.
நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சத்தை புத்தகத்தில் ஒளித்து வைக்க உங்களால்தான் முடியுமாம். இயல், இசை, நாடகமென இளைப்பாறாமல் இருந்த தாம் ஓய்வெடுத்ததெல்லாம் ஓவியங்களில் தானாம்.
வணக்கத்தை தந்து மகிழ்கின்றேன். அழகிய தமிழே, உங்களை ஆச்சரியப்படுத்தும் எளிமையின் அழகே, திறமையால் புகழோடு பெருமையாக எளிமையாக வாழும் தேன் தமிழே, உங்களை பற்றி தெரிந்தவை கண்டு வியந்தேன். பலருக்கும் பாடமாகிவிட்டாய். உம்மை படித்தாலே வரலாறு தேன் தமிழில் தாலாட்டும். பாரதிதாசன் பரம்பரை கண்ட சாகித்ய அகாடமி விருதை வென்ற சாதனை நாயகனே, ஈரோடு தந்த சென்னிமலை காவியமே.